முருங்கைக்கீரை உளுவல் சொல்லுவாங்க, கொள்ளு சொல்லுவாங்க, இலசான முருங்கைக்காய், இது மூணும் வச்சு இன்றைக்கி பொரியல் செய்ய போகிறோம். அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். கொள்ளை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் விட்டு ஒரு 4 விசில் விட்டாங்கன்னா நல்லா பஞ்சு போல் வெந்துடும். வேக வச்சு எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் நல்லா தண்ணி சூடேறட்டும். நம்ம முருங்கைக்காயை கட் பண்ணியாச்சு. கொதிக்கிற தண்ணியில் முருங்கைக்காயும் சேர்த்திக்கலாம். முருங்கைக்கீரை சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இதிலையே சேர்த்திடலாம். தண்ணி எப்பவுமே கொதிக்க விட்டு சேர்த்துங்க. முருங்கைக்கீரையை பொறுத்தவரையிலையும் நான் எப்போவும் முருங்கைக்கீரை சமையல் செஞ்சாலும் எல்லா டைம் சொல்கிற டிப்ஸ் அதுதான். முருங்கைக்கீரையை பொறுத்தவரையும் நல்லா தண்ணி கொதிக்கணும். கொதிக்கும் போது சேர்த்துனா தான் முருங்கைக்கீரை சீக்கிரம் வெந்துக்கும், கலர் வந்து கருப்பாக மாறாது. அந்த டிப்ஸு மறக்காத ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீரையை நல்லா ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக விடலாம். கீரையும் வெந்துடும். நம்ம வந்து போட்டிருக்கிற முருங்கை பிஞ்சு ரெண்டுமே வேகிறதுக்கு நம்மளுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் போல் பிடிக்கும். இது நல்லா வேகட்டும். கீரையில் பச்சையாக நம்மளுக்கு கலர் வரணும்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நம்மளுடைய கீரை கலர் பச்சையாக தெரியும். அதே மாதிரி கீரையில் இருக்கிற கிருமி நாசினிகள் இறந்துடும். ஒரு 7 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நான் கீரையை சேர்த்தி கொள்ளு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதையும் இதிலையே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுக்கலாம். நான் இன்னும் உப்பு சேர்த்தலை, இது நல்லா வேகட்டும். கீரை வெந்துருச்சு. தேவைக்கு உப்பு சேர்த்திக்கலாம். கீரை எப்பவுமே நம்ம இறக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் இருக்கும் போது முருங்கைக்கீரைக்கு உப்பு சேர்த்தா போதும். நம்ம முதலே உப்பு சேர்த்தக்கூடாது, கீரை வந்து மறுத்துரும், அதனால் சரியாக வேகாது. கீரை வெந்த பிறகு நம்ம உப்பு சேர்த்திக்கணும். கீரை வெந்துருச்சு, ஸ்டவ் அணைச்சிடலாம். கீரையை வடி போட்டுடலாம். பாத்திரம் எடுத்துக்கிட்டு தட்டுப்புடை, உங்கள் ஊரில் இது பேர் என்னன்னு சொல்லுங்கள். வடி போட்டுடலாம்.
மூடி போட்டாச்சு. நம்ம வேக வச்ச கீரையை தண்ணி இல்லாமல் சுத்தமாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. தண்ணி தனியாக இருக்குது, நான் அது ரசம் வச்சுக்குவேன். தாளிப்புக்கு பாண்டல் வச்சுக்கலாம். பாண்டலில் எண்ணெய் சேர்த்திடலாம். நமக்கு எண்ணெய் சூடேறினோடனே மிக்சிங் கடுகு சேர்த்திடலாம். பொரியட்டும். பாருங்க, கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்திடலாம். நான் வெங்காயம் கொஞ்சம் தாராளமாக எடுத்துருக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்திடலாம். நல்லா வெங்காயம் வணக்கிக்கலாம். நம்ம கீரையில் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்குறோம். அதனால் இந்த வெங்காயத்துக்கு ஏற்ற அளவுக்கு கொஞ்சமாக தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு வெங்காயம் நல்லா வணங்கட்டும். நமக்கு வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிடலாம். நம்ம வீட்டுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு, எங்களுக்கு கொஞ்சம் காரம் கூடுதலாக தேவைப்படும். அதனால் நான் ஒரு 1.25 ஸ்பூன் போல் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க தூள் சேர்த்தும் போது, இல்லைன்னா கருகிரும், ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஒரு கிளறு கிளறிடுங்க, அடி பிடிக்காத அளவுக்கு கிளறிட்டு இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற கீரையை இதிலே சேர்த்திடலாம். நம்ம கீரையை இதில் சேர்த்திடலாம். கீரையை சேர்த்துனதும் நல்லா கிளறி விடலாம். ஸ்டவ்வை நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டே நல்லா கிளறி விட்டுடலாம்.
என்னுடைய ஸ்டைலில் கலப்படம் முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், உளுவல் எல்லாம் சேர்த்தன பொரியல் ரெடியாயிருச்சு. நம்ம ஸ்டவ்வை அணைச்சிடலாம். நம்ம வேக வச்சு இந்த தண்ணியை ரசம் வைப்போம். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு முறை வீடியோ போடுறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சூடாக இருக்கும்போது சூப்பு மாதிரி குடிக்கலாம். மிளகுத்தூள் நம்ம இதில் ஏற்கனவே உப்பு சேர்த்தி வடிச்சிருக்கிறதுனால நான் வேறு எதுவும் சேர்த்தலை, மிளகுத்தூள் மட்டும் சேர்த்திருக்கேன். இதை இப்போ நான் குடிச்சிருவேன். ரசத்துக்கு நான் 3 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், 3 பல் பூண்டு, புளி வந்து ஒரு லெமன் சைஸ்க்கு புளி எடுத்திருக்கேன். நாங்கள் வந்து 4 பேருக்கு ரசம் வைக்க போகிறேன். அதுக்கான அளவு குருமிளகு, சீரகம், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, பெருங்காயம், தேவைக்கு பெருங்காயம். இது எல்லாமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை அரைச்சி எடுத்துக்கலாமா? ரசம் தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். பொரியிட்ட கடுகு பொரிய ஆரம்பிக்குது. கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். கீரை தண்ணியில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். கொஞ்சமாக இந்த மசாலாவுக்கு ஏற்ற அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க விடலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். இதனுடைய பச்சை வாசனை போகணும், அதனால தான் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கலான்னு சொன்னது. நம்ம வழக்கம் போல் மிளகு ரசமும் முருங்கைக்கீரை தண்ணி ரசம் நாங்கள் இப்படி தான் செய்வோங்க. எங்கள் பாட்டி அந்த மாதிரி தான் செய்வாங்க. எங்கள் அம்மாவும் இதே மாதிரி தான் செய்யும். எங்கள் அம்மா கிட்ட கற்றுக்கிறது நான் என்னுடைய ஸ்டைலில் நானும் இந்த மாதிரி தான் ரசம் வைக்குவேன்.
நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ்வை அணைச்சிட்டு நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்கிற கீரை தண்ணியை சேர்த்திக்கணும். ஸ்டவ் மேலே கொதிக்க விடக்கூடாது நம்ம கீரை தண்ணி எப்பவுமே. முருங்கைக்கீரை தண்ணியில் மட்டும் இந்த மாதிரி தான் சமைக்கணும். அப்போ தான் அந்த கசப்புத்தன்மை இருக்காது, ரசம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நீங்கள் கொத்தமல்லி தழை சேர்த்திக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி கொத்தமல்லி தழை காலி ஆயிருச்சு, அதனால் நான் கொத்தமல்லி தழை சேர்த்தலை. அவ்வளோதான். உப்பு ஒரு முறை பார்த்துக்கலாம். சூப்பர். 2 உப்பு கம்மி, தூள் உப்பு சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். என்னுடைய ஸ்டைலில் முருங்கைக்கீரை பொரியலும் ரசமும் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. நல்லா நான் சாதத்துக்கு ரசம் அதிகமாக சேர்த்திக்குவேன். ரசம் தாராளமாக சேர்த்திக்கலாம். முருங்கைக்கீரை பொரியல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம், சமைக்கலாம், ருசிக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கு, ஷேரு, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.